உயிர் பிரிந்த, நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலி இந்த நேரத்தில் நான் உங்கள் ஊருக்கு உங்கள் மண்ணுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால அவருக்கும் இந்த நேரத்தில் செலுத்தி, காரணம் நமக்கு நமக்காக பாடுபட்டவர், நமக்காக பாடுபட்டவர். அவர் வேலையே நம்மை பாதுகாத்துக் கொள்வது மட்டும்தான், நம்ம குழந்தைகளை பாதுகாத்துக்கிறது. ரோட்டில் நம்ம போகும்போது அவருக்கு தூக்கம் இருக்கா, அவருக்கு தீபாவளி இருக்கா, அவருக்கு பொங்கல் இருக்கான்னு. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எங்கே நம்ம செய்கிறாங்களோ இல்லையோ, பொள்ளாச்சியில் நீங்கள் அதை ஆரம்பிங்க. ரோட்டரி லைன் சேர்ந்து ஒரு மணியை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட அந்த காவல்துறை அதிகாரி வீட்டுக்கு போங்க. அந்த குழந்தையினுடைய லைஃப் டைம் எஜுகேஷன் எக்ஸ்பென்ஸை நீங்கள் ஏற்று, லைஃப் டைம் எக்ஸ்பென்ஸ் இங்கே இருக்கக்கூடிய லைன்ஸ் ரோட்டரி நீங்களாம் மனசு வச்சு சேர்ந்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் காவல்துறை சிப்பந்திக்கும் பொள்ளாச்சி உரக்க சொல்லட்டும், எங்களை காப்பவர்களை நாங்கள் காப்போம் அப்படின்னு நம்ம உரக்க நீங்கள் இங்கிருந்து ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி எல்லாம் அது நிச்சயமாக செல்லும். அது எங்கே செய்கிறாங்களோ இல்லையோ பொள்ளாச்சியில் நீங்கள் செஞ்சு காட்டிடுவீங்க. அதையும் இந்த நேரத்தில் இந்த அவைக்கு சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சங்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய வனிதாமா அவர்களுக்கும் அன்பு சகோதரர் பாலாஜி உத்தமராஜ் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மிக அற்புதமாக அம்மா இங்கிருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் ஒன்றுன்னா அம்மா என்னை பற்றி பத்துங்கிறாங்க. இருந்தும் கனிவான வார்த்தைகள் அம்மா என்னை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அதனால் உங்களுடைய பேரனாக மகனாக செவிசாய்த்து உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஐயா.